வாளும் வேலும் கேடயமும் உரசுற சத்தம் ஒரு 1000 இடி முழக்கம் அப்படியே நட்டு மட்டையில இறங்குற மாதிரி. இதெல்லாம் இறந்த காலமா தான், கடந்த காலம், நாம கடந்து வந்த காலம், பொற்காலம், குளோரியஸ் பாஸ்ட். வீரம்னா என்ன, மாமன்னன்னா என்னன்னு இந்த ஊர்வலத்துக்கு சொன்ன காலம். அவங்களுக்குள்ள இருந்தது நமக்குள்ள இல்லாமையா இருக்கும்? கண்டிப்பா இருக்கும், இருக்கு. ஆனா தூங்கிட்டு இருக்கு. அதனாலதான் இப்படி செதறி கிடக்கிறோம். அதே உணர்வோட அதே வீரத்தோட ஒரு படம் இருந்துச்சு. அதை ஊட்டி வளர்த்த ஒரு தலைவன் தான். எங்கேயோ இல்லதான், இங்க தனுஷ்கோடியில இருந்து ஒரு 20-30 கிலோமீட்டர்ல.